ஆமாங்கண்ணா, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் லோக்கல் நம்பர் மட்டும் தான் பண்ணுவாங்க. நாற்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் நம்பர்லேயே இருக்குங்க. ஒயிட் கலர் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா புஷ் ஸ்டார்ட் பட்டனோட வந்துருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் நம்பர்லேயே வந்துருங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க.
சர்வீஸ் ரெக்கார்டு அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆமாங்க, அறுபத்தி மூணாயிரம். இது வந்து ப்ளூ டிரைவுங்கிற லிமிடெட் எடிஷன் மாடலுங்க.
டிரைவ்.
ஆமாங்க,
சூப்பர்ண்ணா.
இது லோக்கல் நம்பர் தாங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் நம்பர்லேயே வந்துருங்க. லோக்கல் நம்பர்லேயே வந்துருங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. லோ மெயின்டெனன்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஆல்டோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ ஓல்டு மாடல் ஆல்டோ கேட்டிருந்தீங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஆல்டோ எல்எக்ஸைங்க. லோனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி பண்ணி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு சொன்ன வண்டிங்க. நம்ம கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் நம்பர்லேயே வந்துருங்க. நிறைய பேர் விரும்பக்கூடிய வண்டி மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான கார்ஸ் அறிமுகப்படுத்த வந்திருக்காங்க. இது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா சோமனூர் டு காரணம்பேட்டை ரோடுங்க. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. மயிலோன் கார்ஸ்னு பேரே பார்த்தீங்கன்னா ஒரு முருக பெருமானோட பேர் வச்சிருக்காங்க. மயிலோன் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸ் வந்து லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காசுக்கு பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க.
சூப்பர்ண்ணா. நம்ம மயிலோன் கார்ஸ் வந்து எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
அண்ணா இப்போ நம்ம மயிலோன் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரணம்பேட்டை இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா Trichy main road Karanampettai to Somanur ரோடுங்க.
ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் பைபாஸையும் திருச்சி Trichy ரோடும் ஜாயின் பண்ணுற.
Trichy road, okay. Coimbatore to Trichy road join பண்ணும்.
ஆமாங்க ஆமாங்க,
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. எஸ்ஆர் பெட்ரோல் பங்க் நேர் ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கு.
ஆப்போசிட். ஆமாங்க, கருகம்பாளையங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு.
கருகம்பாளைங்கிற.
ஆமாம்
அப்புறம் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டிஸ் கார்ஸ் இருக்குங்க?
அண்ணா, நம்மகிட்ட எல்லா வெரைட்டிஸ் கா கார்ஸும் இருக்குங்க.
ஓகே.
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்துலேருந்து நாலு ரூபா பட்ஜெட் வரையில் இருக்குங்க.
ஸோ ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்தே கார்ஸ் இருக்குது.
ஒன்று முப்பத்தி அஞ்சுலேருந்து இருக்குங்க.
ஓகே. நான் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இல்லை ஜீரோ டவுன் பேமெண்ட்
ஆனால் நம்மகிட்ட ஜீரோ டவுன் பேமெண்ட்லேருந்தே இருக்குங்க. Full loan hundred percentage loan பண்ணி கொடுக்கலாங்க. கஸ்டமரோட ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுக்கலாங்க.
அது இருக்குதுங்களா? சூப்பர்ண்ணா. மயிலோன் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்தே கார்ஸ் இருக்குங்க. நான் ஒன்று முப்பத்தஞ்சு கார்ஸ் எதுண்ணா?
ஆனால் மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க.
இந்த கார் தாங்கண்ணா.
ஆமாங்க, இந்த கார் தாங்க.
ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்து கார்ஸ் இருக்குங்க. இந்த கார் தான் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கார்ஸ்லாம் நம்ம பார்க்குற முன்னாடி ஹை பட்ஜெட்லேருந்து நம்ம வந்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து ஸ்டாப்லேருந்து லோ வரைக்கும் வரலாம். நம்மள ஹை பட்ஜெட் வந்து அப்படியே லோ பட்ஜெட் பார்க்கலாம்.
ஆ ஓகேங்கண்ணா, ஓகேங்க.
வாங்க டேட்டா வீட்டுக்கு போகலாம்.
அண்ணா ஒன்று முப்பத்தஞ்சு காருண்ணா லோக்கல் நம்பர் ஆட்டுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் லோக்கல் நம்பர் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ரெண்டு மூணு வண்டி மட்டும் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட இதுக்கு வேண்டி சென்னை நம்பர் கொடுப்பேங்க.
ஓகேண்ணா. இது பார்க்குற மாதிரி நம்ம வந்து அப்படியே ஜீரோ டவுன் பேமெண்ட் சொன்னீங்க இல்லைங்கண்ணா, அதை பார்த்துலாங்கண்ணா.
ஆமாங்க. ஆ பார்த்துடலாங்கண்ணா.
என்ன வண்டிண்ணா?
இப்போ இந்த வண்டி தான் பார்த்தீங்கன்னா ரெனால்டு கிட்டுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க, ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டுங்க. நாற்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க.
ஆமாங்க. இந்த வண்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுக்கலாங்க.
சூப்பர். நீட் பார்த்துலாமா?
ஆ பார்த்துடலாங்க.
பாடிலாம் தெளிவாக இருக்குங்க.
ஆ எல்லாமே தெளிவாக இருக்குங்க.
சீட் கவர்லாம் பெஸ்ட்டாக இருக்குது. பேக் சைடு பாருங்கண்ணா, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டுருக்குங்கண்ணா.
ஆமாங்க, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்குங்க.
ரெனால்டு கிட்டு நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க. மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கேட்குதுங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுக்கலாங்க.
மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் நெகோசியபிள் இருக்குங்கண்ணா.
சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. லோன் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் கார்டு இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட் எடுத்துக்கலாம், முன்பணமே தேவையில்லை.
ஆ ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஆமாங்க. ஆ முன்பணமே தேவையில்லைங்க.
சூப்பர்ண்ணா. Bro next bro.
ஆ next வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிசான் மைக்ராங்க.
ஓகே
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் நம்பர்லேயே இருக்குங்க. ஒயிட் கலர் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா புஷ் ஸ்டார்ட் பட்டனோட வந்துருங்க.
ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர்.
ஆமாங்க. டீசல் டீசல் வேரியண்ட்டுங்க. ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரு டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் மைலேஜ் கிடைக்குங்க.
நல்லா மைலேஜ் கிடைக்குங்க. டுவெண்ட்டி
ஆ நல்லா மைலேஜ் வருங்க, டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் வருங்க.
டயரில் எப்படி இருக்குண்ணா?
டயரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எபோவ் செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க.
ஓகே. டிஎன் முப்பத்தெட்டு.
ஆ டிஎன் முப்பத்தெட்டுங்க.
நாலு டயரும் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ நாலு டயரு பெஸ்ட்டாக இருக்குங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வருங்க நாலுமே.
ஓகே. நிசானில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ லோக்கல் நம்பர் தான்.
நிசான் மைக்ராங்க. ஆ லோக்கல் நம்பருங்க.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி கேட்குதுங்க.
Three twenty.
Three twenty கேட்குதுங்க. நெகோஷியபிள் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துர்லாங்க.
லோன் பண்ணிக்கலாமாண்ணா?
ஆ லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே. ஆ நெக்ஸ்ட்டுண்ணா?
ஆ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இயானுங்க, எரா ப்ளஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் நம்பர்லேயே வந்துருங்க.
இது லோக்கல் நம்பர் தான்.
ஆமாங்க, லோக்கல் நம்பருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ஓகே.
இன்டீரியர் நீட்டாக இருக்குங்க.
ஆ இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
மியூஸ் மியூசிக் சிஸ்டம் ஏசியில் பக்கம் இருக்காங்களா?
ஆ ஏசி ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே நல்லா இருக்குங்க.
ஓகே
உங்களுக்கு இது டயர் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எபோவ் நைன்ட்டி வந்துருங்க.
ஓகே. பாடி லைன் தெளிவாக இருக்குங்க.
பாடி லைன் தெளிவாக இருக்குங்க.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் கேட்குதுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் வரையில் கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா லோன் பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் எடிஷன் மாடலுங்க. கம்பெனி ஃபிட்டட் எல்பிஜியோட வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாகவே டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து பார்த்தீங்கன்னாவே சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க.
சர்வீஸ் ரெக்கார்டு அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆமாங்க, அறுபத்தி மூணாயிரம். இது வந்து ப்ளூ டிரைவுங்கிற லிமிடெட் எடிஷன் மாடலுங்க.
ப்ளூ டிரைவுங்களா?
ஆமாங்க, ப்ளூ டிரைவுங்கிற லிமிடெட் எடிஷன் மாடலுங்க.
ஓ, ப்ளூ டிரைவ் சூப்பருங்க.
ஆமாங்க.
இன்டீரியரில் பக்கவாக இருக்குங்க.
ஆ இன்டீரியர் எல்லாமே வண்டி நல்லா இருக்குங்க.
A C power steering
ah A C power steering, நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. சென்ட்ரல் Lock எல்லாமே வந்துருங்க.
music system. ஓகே. இது லோக்கல் நம்பர் தான்.
ஆ இது லோக்கல் நம்பர் தாங்க.
இந்த ஐ டென்
ஆமாங்க, ஹுண்டாய் ஐ டென்னுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கேட்குதுங்க. இதை நெகோஷியபிள் பண்ணிக்கலாங்க. டூ செவன்ட்டி ஃபைவ் வரையில் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
So automatic.
ஆட்டோமேட்டிக்குங்க.
So power steering.
Ah A C power steering, நாலு டோர். இது வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. ஆட்டோமேட்டிக்லேயே ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிளுங்க.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா
இது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் நம்பர்லேயே வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து இந்த வண்டி ஒரே ஒரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓனர் மட்டும் மூணு ஓனருங்க. ஆனால் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கேட்குதுங்க. ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரையில் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன வண்டி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் நம்பர்லேயே வந்துருங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
சிங்கிள் ஓனருங்க.
ஆ சிங்கிள் ஓனருங்க.
சூப்பர்ண்ணா. செவர்லெட் பீட்டு
செவர்லெட் பீட்டுங்க.
பெ பெட்ரோல் வெஹிக்கிளுங்க, லோ மெயின்டெனன்ஸுங்க.
ஓகே, மெயின்டெனன்ஸ் கம்மி தான்.
ஆமாங்க. இது வந்து எல்டி வேரியண்ட்டுங்க, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும்.
இது லோக்கல் நம்பராக தான் இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க. நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துருங்க.
வண்டியில் நீட்டாக இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வேறு வந்து வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கேட்குதுங்க. சின்ன நெகோசியபிளில் கொடுத்துடலாங்க.
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் தான்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னுங்க. ஒன் பாயிண்ட் ஒன் எரா ப்ளஸ்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர்.
ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
வண்டியில் நீட்டாக இருக்குண்ணா.
வண்டி நீட்டாக இருக்குங்க. எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க.
ஓகே. ஷோரூம் குவாலிட்டியில் இருக்குது, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி
ஆ சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கள்.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கேட்குதுங்க. டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் வரையில் லோன் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க.
Two point seven five பண்ணிக்கலாம்.
seven five loan பண்ணி கொடுத்துர்லாங்க.
Okay.
அடுத்தது நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா ஆல்டோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ ஓல்டு மாடல் ஆல்டோ கேட்டிருந்தீங்க. அதை அவங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
Single owner condition.
ஆ single owner கண்டிஷனில் இருக்குங்க.
இன்டீரியர் பார்த்துலாங்களா?
ஆ பாடி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க.
ஓகே.
ஃபுல் மேட் எல்லாமே இருக்குங்க.
மியூசிக் சிஸ்டமில் இருக்க முடியுங்க.
ஆ மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க் ஆகுங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர்ஸ் போட்டிருக்காங்க.
புது டயருங்க.
ஆமாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்க போகிற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்க.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான்.
ரெண்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்க.
சரி, லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாமா?
ஆ லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆல்டோ தாங்க. சேம் ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. ஏசிங் பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பத்து மாடலுங்க. ஒம்பது மாடல் பத்து ரெஜிஸ்ட்ரேஷனுங்க.
ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் பத்து ரிஜிஸ்ட்ரேஷனுங்களா?
ஆ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க, பத்து ரெஜிஸ்ட்ரேஷனுங்க.
இன்டீரியர் பார்த்துலாம். சீட்டில் பக்காவாக இருக்குங்க.
எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
மியூசிக் ஏசி எல்லாமே இருக்காங்களா?
ஆ எல்லாமே ஒர்க்கிங்.
நீட்டாக. பட்ஜெட் எவ்வளோண்ணா?
இந்த வண்டிக்கு நம்ம கேட்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துர்லாங்க. லோனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி பண்ணி கொடுத்துர்லாங்க.
பக்கா குவாலிட்டியில் இருக்குது. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம்.
ஆமாங்க ஆமாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரங்க.
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான்.
தொண்ணூத்தஞ்சாயிரம்.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாமா?
ஆ லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. பாதிக்கு பாதி லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க.
சூப்பர்ண்ணா.
இதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு லோ லோ பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு சொன்ன வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் நம்பர்லேயே வந்துருங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிறதுக்கு நிறைய பேர் விரும்பக்கூடிய வண்டி மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க.
டயர் பண்ண எப்படிங்கண்ணா?
டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எபோ ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க.
லோக்கல் நம்பரில் ஒரு மாருதி சுசுகி எயிட் ஹண்ட்ரட் ஏசியோட.
மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க.
ஆ A C music system எல்லாம் பக்கவாக இருக்குங்க.
ஆ ஏசியோடைங்க. ஏசி மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்குங்க. வண்டியில் வந்து ஒரு குறையும் கூட இல்லைங்க.
எடுத்து அப்படியே ஓட்டு போயிட்டு இருக்கலாம்.
எடுத்து அப்படியே ஓட்டலாங்க.
நீட்டாக ப்ரைஸ் சொல்லணும்னா
இந்த இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் கோட் பண்ணதுங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாங்க. இதுக்கு பாத்தி பார்த்தீங்கன்னா இது லோன், இது வந்து பாதிக்கு பாதி லோன் பண்ணி கொடுக்கலாங்க.
இதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாமா? லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணி கொடுத்துடலாங்க, லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர், ஒரு அருமையான வண்டி லோ லோ பட்ஜெட் கொடுத்துருக்கீங்க.
ஆ லோ பட்ஜெட் ஆமாங்க.
ஓகே சூப்பர். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்முடைய மயிலோன் கார்ஸ் இல்லைங்க, ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்தே கார்ஸ் இருக்குங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் வேணுமா நீங்கள் ஓட்டி பழகிறா இருந்துச்சுங்க, அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கார்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிச்ச மாதிரி கார்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஆ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க.
டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாம்.
ஆ செக் பண்ணிவிட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாக மட்டும்தான் கொடுப்பேங்க.
ஓகே
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கஸ்டமர் வந்து பார்த்தாங்கன்னா வந்து இந்த வேலை செஞ்சு தான் அவங்க ஓட்டுறங்கிற மாதிரி இருக்காதுங்க.
ஓகே.
நம்மளே வந்து கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாமே செஞ்சு வச்சுருப்போங்க.
ஒரு ஆயில் சர்வீஸ் வேணால் தேவையான பண்ணிக்கலாம்.
ஆ அது ஆயில் சர்வீஸ் அவங்களோட விருப்பத்துக்கு வேண்டி பண்ணிக்கலாங்க.
ஆனால் இப்போ வந்து ஓட்டர் கண்டிஷன் தான் வச்சுருக்கீங்க.
ஆ ஓட்டுற கண்டிஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாடியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக கொடுப்பேங்க.
நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கார்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடிலாம் தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் பக்காவாக இருக்குது.
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் நம்பர் மட்டும்தான் கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கேங்க.
ஓகேண்ணா, ஒரு லோ பட்ஜெட்டில் கார் கொடுக்கணும்.
நம்ம ஆ லோ பட்ஜெட்டுக்கு நம்ம வந்து எல்லா இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்துலேருந்து இருக்குங்க.
ஓகே,
நம்ம இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துக்கு கீழே வந்து நம்ம இன்னும் வந்து மக்களுக்கு பெஸ்ட்டாக வந்து கொடு இன்னும் க கொடுப்பேங்க.
கிடச்சுன்னா கொண்டாந்து வச்சிடலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் முப்பத்தஞ்சு கரெக்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கார்ஸும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வச்சிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள், அழகாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், உங்களுக்கு மெக்கானிக் கூட செக் பண்ணிங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்னா அழகாக புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். மயிலோன் கார்ஸில் இன்னும் எவ்வளோ அவங்க அவரால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோ ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஸோ மயிலோன் கார்ஸில் உங்களுக்கான கார்ஸ் வெயிட் பண்ணிட்டுருங்க. தாராளமாக கீழே கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சா புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கங்க.